நம்மளுடைய சமயத்துக்கு பிரச்சனை வரும்போது சரி குரல் கொடுக்க வேண்டியவர் இந்து சங்க தலைவர். டத்தோ வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு வந்து குரல் கொடுத்திருந்தார். ஆலயம் தொடர்பான பல விஷயங்களுக்கு குரல் கொடுத்திருந்தார். இந்த இந்து சங்க தலைமைத்துவம் எல்லா விஷயத்திலும் தோல்வி கண்டு விட்டது என்று தான் இதை ஏற்றுக்கொள்வீங்கன்னு நான் நம்புறேன். மோகன் சான் தலைமைத்துவத்தில் இருக்கும் பொழுதும் படுமோசமாக இருந்தது. இன்று தங்க கணேசன் தலைமைத்துவம் இன்னும் படுமோசமாக ஆகி கொண்டிருக்கிறது. உங்களுடைய பின்புலம் என்னன்னு நீங்க உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு பிரச்சனைன்னு வந்தவொடனே மோகன் சான்ட்ட போய் கை கொடுத்து நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஆலய விஷயங்களை என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? நீங்க நிறைய விஷயங்களை வந்து உங்களால செய்ய முடியல. அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? புதிய தலைமைத்துவத்துக்கு வழி விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு போயிடணும். உங்களால வந்து இந்த நாட்டுல இருக்கிற இந்துக்களுக்கு எந்த புண்ணியமும் கிடையாது. வேட்டையாடுபவன் வேடன். வேடன் நிகழ்ச்சியின் வழி உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சியாகிறேன். வேடன், வேட்டையாடுபவன் வேடன். வேடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் தேசம் குணாலமணியம். சரி, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மலேசிய இந்து சங்கத்துடைய தலைமைத்துவத்தை பற்றி தான் நான் பேச வந்திருக்கிறேன். அதாவது மலேசிய இந்து சங்கம் என்றால் என்ன? மலேசிய இந்து சங்கம் கடந்த 23 ஜனவரி 1965ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. என்ன காரணத்துக்காக தோற்றுவிக்கப்பட்டது? மலேசியாவில் உள்ள இந்துக்கள் ஆலயங்கள் தொடர்பான பிரச்சனைகளை, அதாவது சமயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும், சமயம் சார்ந்த விஷயங்களுக்கு அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும், அரசாங்கத்தின் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதெல்லாம் வந்து இந்து சங்கத்துடைய வேலை. சரி, அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 1965 23 ஜனவரி முதல் முதல்ல இந்த இந்து சங்கத்துக்கு, மலேசிய இந்து சங்கத்துக்கு தலைவராக வந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா பரமலிங்கம், அவர் தான் தலைவர். அதன் பிறகு வந்து 2003ஆம் ஆண்டுக்கு மேலே வந்து நம்மளுடைய டத்தோ வைத்தியலிங்கம் தலைவராக வந்தார். ஓகே, கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் வந்து டத்தோ வைத்தியலிங்கம் இந்து சங்கத்தின் தலைவராக இருந்திருக்கிறார். அவர் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்து சங்கம், நானே ஒரு செய்தியாளராக அந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்களை வந்துட்டு எழுதியிருக்கிறோம். எல்லாத்துக்குமே குரல் கொடுத்திருந்தார். டத்தோ வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு வந்து குரல் கொடுத்திருந்தார். ஆலயம் தொடர்பான பல விஷயங்களுக்கு குரல் கொடுத்திருந்தார். ஆனால் இன்று தங்க கணேசன் தலைமையிலான இந்த இந்து சங்க தலைமைத்துவம் எல்லா விஷயத்திலும் தோல்வி கண்டு விட்டது என்று தான் நான் அணித்தரமாக நான் சொல்றதை கண்டிப்பா நீங்க பார்த்துட்டு இருக்க அத்தனை பேரும் இதை ஏற்றுக்கொள்வீங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா அந்த அளவுக்கான விஷயங்கள் நடந்து. சரி, அண்மையில பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் ஆலய பிரச்சனைகள் தலை தூக்கியது. இந்த ஆலய பிரச்சனைக்கு என்ன நடவடிக்கை மேற்கொண்டார்கள் இந்து சங்கம்? மோகன் சான் தலைமைத்துவத்தில் இருக்கும் பொழுதும் படுமோசமாக இருந்தது. இன்று தங்க கணேசன் தலைமைத்துவம் இன்னும் படுமோசமாக ஆகி கொண்டிருக்கிறது. இந்து சங்கம் என்பது மலேசியால நம்மளுடைய சமயத்துக்கு இழுக்கு வரும் பொழுதும் சரி, நம்மளுடைய சமயத்துக்கு பிரச்சனை வரும்போதும் சரி, குரல் கொடுக்க வேண்டியவர் இந்து சங்க தலைவர். இந்து சங்க தலைவர் வந்து பட்டுன்னு ஒரு வார்த்தை பேசினார் வச்சுங்களேன், அதாவது தலைவராக இருக்கட்டும் செயலாளராக இருக்கட்டும், ஒரு வார்த்தை பேசினா கூட அரசாங்கம் நடுங்க வேண்டும்.
அந்த அளவுக்கு சமயத்தை வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய ஒரு தலைவர் இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அந்த தலைமைத்துவம் தோல்வி கண்டு விட்டது. அதாவது நம்ம தங்க கணேசன் தலைமையிலான இந்த தலைமைத்துவம் ஆலய விவகாரங்களை கவனிப்பதில் தோல்வி கண்டு விட்டது. இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா அண்மையில என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சு. நேற்று முந்தானத்து நடந்துபட்ட ஒரு செய்தியாளர் சந்திப்புல தங்க கணேசன் சொல்றாரு, எங்களெல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டாங்க, அரசியல் நோக்கத்துல வந்து பின்னாடி நாங்க போயிட்டோம், நாங்க வந்து பேச முடியாத ஒரு சூழலுக்கு என்னங்க சூழல்? உங்களுடைய பின்புலம் என்னன்னு நீங்க உங்களுக்கு தெரியுமா? நீங்க தலைவருக்கு முன்னால ஒரு பொதுச் செயலாளராக இருக்கும்போது என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியும் தங்க கணேசன் அவர்களே, உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். மித்ரா நிதி கையாடல் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க வந்துட்டு கைது செய்யப்பட்ட விஷயமும் மக்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு நீங்க வந்து யாரை வந்து வீழ்த்தணும்னு நினைச்சீங்களோ, யாரு மோகன் சானை நீங்க வீழ்த்தணும்னு நினைச்சீங்க, அவரை வீழ்த்திட்டு தலைவராக வந்தீங்க. நீங்க தலைவராக வருவதற்கு பலரும் பாடுபட்டார்கள். ஆனால் இன்று உங்களுக்கு பிரச்சனைன்னு வந்தவொடனே மோகன் சான்கிட்ட போய் கை கொடுத்து நீங்க பேசிட்டீங்க. அதான் மோகன் சான் இந்து சமயத்துக்கு புறம்பானவர்கள், எதிர்ப்பானவர்கள். ஆனால் நாங்கள் சரியான ஒரு தலைமைத்துவத்தை பார்க்க, நீங்கள் கேட்கலாம், நீங்கள் யார் அதை சொல்வதற்கு என்று நீங்க கண்டிப்பா கேட்க முடியும், கேட்கலாம். ஆனால் நான் ஒரு இந்துவாக பேசுகிறேன், இன்றைக்கு ஒரு இந்துவாக பேசுகிறேன். அதே நேரத்தில் இந்த செய்தியாளராக நான் வந்து இதெல்லாம் வெளி கொண்டு வருவதற்கு ஒரு கடப்பாடு எனக்கு இருக்கிறது. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்து சங்கம் தன்னுடைய கடமையை நிறைவேற்றவில்லை. நிறைய விஷயங்கள் இப்போ, அதாவது ஆலய விஷயங்களை என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க நீங்க? ஆலய விஷயத்துல என்ன நடவடிக்கை எடுத்துட்டீங்களா? இப்ப வந்துட்டு ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் ஆலயம் வந்துட்டு மஸ்ஜித் இந்தியால, அதுல நீங்க என்ன செஞ்சீங்க? கேட்டவொடனே நீங்க என்ன சொன்னீங்கன்னா, அவங்க என்னை தடுத்துட்டாங்க, எங்களை பின்னாடி தள்ளிட்டாங்க. என்னங்க நீங்க தான் தலைவர். இந்து சங்கத்தை நீங்க உறுதியா நீங்க வந்து ஒரு போல்டா இருந்திருந்தீங்கன்னா இன்றைக்கு இந்த பிரச்சனை தலை தூக்கியிருக்காரு இல்லையா? நீங்க போட்ட ஒரு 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 அதிரடியான செய்தியில இன்றைக்கு எல்லாமே அடங்கி போயிருப்பாங்க இல்லையா? யாரையுமே அடக்க முடியவில்லை. இன்றைக்கு மதம் மாறி செல்லும் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மதம் மாறி சென்று போயிட்டு இருக்காங்க. ஏன் நான் காரணம் என்னன்னா, இந்து சங்கம் தன்னுடைய வழித்தடத்திலிருந்து நீங்க பதவிக்கு இன்னைக்கு அடிச்சுக்கிறீங்க, நீங்க வந்து பதவிக்கு வந்து இன்றைக்கு அடித்துக் கொள்கிறீர்கள். ஆனால் நான் என்ன கேட்டீங்கன்னா, இந்த பதவி வந்து கண்டிப்பா உங்ககிட்ட கொடுத்தாங்கன்னு வச்சுங்கன்னா திருப்பி அதே பிரச்சனை தான் வரும். கண்டிப்பாக இந்து சங்கத்துடைய மலேசிய இந்து சங்கத்தின் தலைவராக நீங்களோ அல்லது டாக்டர் மோகன் சானோ இல்ல தலைமை பொறுப்பை ஏற்றால் கண்டிப்பாக இந்துக்களுக்கு எதுவுமே நடக்காது. ஏன்னா நீங்க பேச போறது இல்லை, நீங்க வாயில என்ன வச்சு கொண்டிருக்கிறீர்கள் என்று யாருக்கும் தெரியாது. ஏன்னா நீங்க வந்து வாய் மூடி மௌனியாக இருக்கிறீர்கள். நிறைய விஷயங்களை செய்யலைங்க, நிறைய விஷயங்களை வந்து உங்களால செய்ய முடியல. அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? புதிய தலைமைத்துவத்துக்கு வழி விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு போயிடணும். அப்ப புதிய தலைமைத்துவம் யார்? அவங்க போட்டி நான் பாக்குறேன், சில ஆய்வுகளை பண்ணும் பொழுது நம்மளுடைய கணேஷ் பாபு அவர்கள் வந்து நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு சில விஷயங்களை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நீங்கள் ஒரு கேட்டுக்கொண்டதற்கு என்னங்க, நான் ஒன்று ஒரு வருஷம் தலைவர், ஆக்சுவலி கணேஷ் பாபு தான் தலைவராக இருக்கக்கூடிய ஒரு தகுதி பெற்றவர். அவரை வந்து தலைவராக ஆக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கும்போது நீங்க வந்து கேட்டிருக்கீங்க, எனக்கு வந்து ஒரு வருஷம் டைம் கொடுங்க, நான் வந்து தலைவராக இருந்துட்டு அப்புறம் நான் போயிடுறேன், பதவி ஒப்படைச்சிட்டேன். நீங்க அவ்வாறு செய்யல.
அப்ப நீங்க தோல்வி கண்டு விட்டுட்டீங்க. நிறைய விஷயங்களை நீங்க தோல்வி அடைந்த பிறகு இப்பொழுது மோகன் சானில் கை கோர்த்து நீங்க திருப்பி தலைவர் பதவி அபகரிக்கிறதுக்காக வந்திருக்கீங்க. என்னதான் இருக்குது இந்து சங்கத்தில் தலைவர் பதவியை? நீங்கள் தலைவர் பதவியை அலங்கரிக்க வேண்டும் என்றால் நீங்கள் தகுதியாக இருக்க வேண்டும். முதல்ல உங்களால பேச முடியலையே, அரசாங்கத்தில் எதையுமே வெளிப்படையா பேசுறதுக்கு ஒரு இது இல்லையே, ஒரு திராணி இல்லையே. அடிப்படையா வந்து ஒரு விஷயத்தை நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒரு திராணி இருக்கணும். அந்த திராணி வந்துட்டு பிரதமர் காது வரைக்கும் கேட்கணும். அது நடந்துச்சா? இல்லை. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல நீங்கள் தலைவராக வந்தால் கண்டிப்பாக மலேசிய இந்துக்களின் இளமை மாறிவிடும். அதை வந்து கண்டிப்பா யாருமே அதை செய்ய முடியாது. அதனால கணேஷ் பாபு பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டு வந்து நுழைஞ்சாரு. சிலாங்கூர் அண்டலாசில் வந்துட்டு வட்டார பேரவை தலைவராக வந்தார். அப்புறம் சிலாங்கூர் மாநில தலைவராக வந்தார். அதன் பிறகு வந்துட்டு மத்தியத்துக்கு வந்து இப்போ வந்து துணை தலைவராக இருக்கிறார். இப்போ அவரை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக நீங்கள் உங்களுடைய ஒரு ஒரு அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா சுயநல போக்கில் வந்து நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீங்க. மோகன் சானோட கைகோத்து உங்களுடைய டீமையும் நாங்கள் பார்க்குறோம், அங்கிட்டு இருக்கிற கணேஷ் பாபு டீமையும் நாங்கள் பார்க்குறோம். ஆனால் கணேஷ் பாபு டீம் வந்து அதாவது ரொம்ப ஒரு தகுதியான ஒரு டீம்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா அதை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம், நிறைய விஷயங்களை பார்க்குறோம். அப்போ அவங்க தகுதியாக இருக்கிறதுனால இந்த வாய்ப்பை கண்டிப்பாக வந்துட்டு கணேஷ் பாபு கொடுக்கணும். நீங்கள் தலைமுத்தை நீங்கள் பதவி விலகி போயிடுங்க. ஏன்னா உங்களால் வந்து இந்த நாட்டில் இருக்கிற இந்துக்களுக்கு எந்த புண்ணியமும் கிடையாது. இந்து சமயத்துக்கு ஒரு இழுக்கு என்றால் உடனடியாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் இருக்கணும். அதை நீங்கள் செய்யலை. எத்தனையோ விஷயங்கள்ல வந்து குரல் கொடுக்கப்படலை. மதமாற்று விவகாரமாக இருக்கட்டும், இந்த ஜம்ரி வினோத் விவகாரமாக இருக்கட்டும், என்ன வெளிப்படையாக நீங்கள் பேசுறீங்க? எதுவுமே நீங்கள் பேசலையே. நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. இன்ற அளவுல நிறைய விஷயம் நடந்திருக்கு. நிலப்பிரச்சனை ஆலயத்தோட இதெல்லாம் வந்து அரசாங்கத்துடைய பார்வைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு கடப்பாடு இந்து சங்கத்திற்கு உண்டு, மலேசிய இந்து சங்கத்திற்கு உண்டு. அதை நீங்கள் செய்தீர்களா? இல்லை. அப்படியானால் நீங்கள் இந்த தலைமைத்துவத்தை பொறுப்பை ஏற்கிறதுக்கு தகுதியற்றவர். இந்த தலைமைத்துவ பொறுப்புல நீங்க விலகிக்குங்க. இதுல தகுதி பெற்ற யார் வந்தாலும் சரி அவங்கள வந்து நம்ம எல்லாருமே ஆதரிக்கணும். அதுவும் அந்த மத்திய செயலவையில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக புதிய தலைமைத்துவத்துக்கு வழி விடுங்கள், புதிய தலைமைத்துவத்தை தேர்வு செய்யுங்கள். நீங்க யார் வேணாலும் சேர்த்துருப்பாங்க. நான் கணேஷ் பாபுன்னு ஏன் சொன்னேன்னா, துணைத் தலைவராக வந்து நிறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருக்கிறார், நிறைய வீடியோவில் பார்க்குறோம், அவருடைய செயல்பாடுகள் நல்லா இருக்குது, அதுக்காக சொன்னேன். ஆனால் நீங்களே வந்து ஒரு மத்திய தலைவர் இருக்கிறவங்க, நீங்க ஒரு முயற்சி எடுத்து நல்ல ஒரு தலைமைத்துவத்தை உருவாக்கி நம்ம இந்த நாட்டில் இருக்கிற இந்துக்களின் நிலையை உயர்த்துவதற்கு, ஆலயங்களின் நிலப்பிரச்சனை தீர்வு காண்பதற்கு மலேசிய இந்து சங்க தலைமைத்துவம், அதாவது புதிய தலைமைத்துவம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், நடைமுறைப்படுத்துவதற்கான செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வேடன் நிகழ்ச்சியை தொடரும், இந்த வேடன் வேட்டையாடல் தொடரும், இந்த வேடன் வேட்டையாடுவான், உங்களை களையெடுப்பான். நன்றி, வணக்கம். நான் தேசம் குணாளன் மணியம்.